ஹாய் மக்களே, welcome to A2Z Chennai Real Estate. நம்ம இப்போ எங்கே வந்திருக்கோம்னா, கோவூர் பஸ் ஸ்டாப்லேருந்து ஜஸ்ட் ஒரு வாக்கபிள் டிஸ்டன்ஸில் ஒரு 300-400 மீட்டர்ஸில் இந்த சைட் அமைஞ்சிருக்குங்க. இது வந்து பார்த்தீங்கன்னா நார்த் ஃபேஸிங்கில் ஒரு 24 ஃபீட் ரோட்டில் ஒரு கேட்டட் கம்யூனிட்டி இந்த ப்ராப்பர்ட்டி இருக்குங்க. நல்ல அழகான ஒரு எலிவேஷன் பண்ணியிருக்காங்க. ஒரு 1000 ஸ்கொயர் ஃபீட் ஆஃப் லேண்டில் உங்களுக்கு வந்து ஒரு 1700 square feet building. Rate வந்து பார்த்தீங்கன்னா 1 crore and 7 lakhs, கொஞ்சம் டிஸ்கவுண்ட் பண்ணி தருவாங்க. நல்ல ஒரு நார்த் ஃபேஸிங்கில் இந்த ப்ராப்பர்ட்டி அமைஞ்சிருக்குங்க. வாங்க உள்ளே போயிட்டு இந்த வீட்டை பற்றி ஃபுல் டீட்டெயில் பார்க்கலாம். நம்ம இப்போ பார்த்துட்டு இருக்கிறது கேட்டை தாண்டி ஒரு கார் பார்க்கிங் தாங்க. கார் பார்க்கிங்லேயே வந்து பார்த்தீங்கன்னா செப்டி டேங்க்கு, சம்பு எல்லா ப்ரொவிஷனும் கொடுத்துருக்காங்க. சைடில் உங்களுக்கு வந்து ஒரு 3 ஃபீட்டுக்கு செட் பேக் கொடுத்துருக்காங்க. இது அண்டர் கன்ஸ்ட்ரக்ஷன் வீடுன்றதுனால உங்களுக்கு வந்து கொஞ்சம் கிளம்ஸியாக இருக்கும், அட்ஜஸ்ட் பண்ணிங்க. நார்த்தை பார்த்த மாதிரி மெயின் டோர் வந்து ஃபஸ்ட் குவாலிட்டி டீக்கில் பண்ணியிருக்காங்க. உள்ளே வந்தீங்கன்னா நல்ல ஒரு ஸ்பேஷியஸான ஹால் தாங்க. டிவி யூனிட் நல்ல ஒரு லேட்டஸ்ட் டிசைனில், டிவி யூனிட் நல்ல ஒரு லேட்டஸ்ட் டிசைனில் அழகாக டிவி யூனிட் பண்ணியிருக்காங்க. மேலே எல்இடி ஸ்பாட்லைட் போட்டு ஃபால் சீலிங் பண்ணியிருக்காங்க. ஹால் வந்து பார்த்தீங்கன்னா சைஸ் பார்த்தீங்கன்னா ஒரு 13க்கு ஒரு 16ன்ற சைஸில் ஹால் இருக்குங்க. நல்ல ஒரு பெரிய ஜன்னல் கொடுத்துருக்காங்க. பார்க்கறதுக்கு எவ்வளோ அழகாக இருக்குது பாருங்க இந்த ஹாலு. ஹால்லேருந்து வந்தீங்கன்னா உங்களுக்கு வந்து அக்னி மூலையில் கிச்சன் பண்ணியிருக்காங்க. கிச்சன் வந்து பார்த்தீங்கன்னா நல்ல ஒரு அழகான ஒரு இது வந்து மாடுலர் கிச்சன் பண்ணியிருக்காங்க. ஸ்பைஸ் ரேக் எல்லாமே நல்லா அழகாகவே வந்து பண்ணி கொடுத்துருக்காங்க. பார்க்கறதுக்கு நல்லா சூப்பராக இருக்குங்க. ஒரு யூ டைப்பில் கவுண்டர் டாப்பு, ஷெல்ஃபு, லாஃப்ட்டு எல்லாமே வந்து ஃபர்னிஷ் பண்ணி கொடுத்துருக்காங்க. இந்த சைடில் வந்து ஒரு 3 ஃபீட்டுக்கு செட் பேக் இருக்குங்க. இது வந்து பார்த்தீங்கன்னா மறுபடியும் ஹால்லேருந்து உங்களுக்கு வந்து டிவி யூனிட்டை பார்க்குறோம். எல்லா ப்ரொவிஷனும் இருக்குது இந்த டிவி யூனிட்டில். தாண்டின உடனே இது வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து ரெஸ்ட் ரூம், உங்களுக்கு வந்து பெட்ரூம் பக்கத்துலேயே வருங்க. WPC door போட்டு 5க்கு 7ன்ற சைஸில் இருக்குது. இது வந்து ஒரு பெட்ரூங்க. பெட்ரூமோட டோர் நல்ல லேட்டஸ்ட் டிசைனில் பண்ணியிருக்காங்க. உள்ளே வந்தீங்கன்னா உங்களுக்கு வந்து ஒரு 9.5க்கு ஒரு 12ன்ற சைஸில் இந்த பெட்ரூம் இருக்குது. ஷெல்ஃபு, லாஃப்ட்டு, ஃபேன் ஃபிட்டிங் எல்லா ஃபிட்டிங்ஸோட உங்களுக்கு வந்து இந்த வீடை ஃபர்னிஷ் பண்ணி கொடுவாங்க. ஸோ கீழே இருக்க விஷயத்தெல்லாம் பார்த்தாச்சு. வாங்க மாடியில் போயிட்டு மாடியில் இருக்க 2 பெட்ரூம் பார்த்துடலாம். அதுக்கு முன்னாடி இந்த சைடில் வந்தீங்கன்னா உங்களுக்கு வந்து இன்வெர்டர் பாயிண்ட்டு, உங்களுக்கு வந்து வாஷிங் மிஷின் பாயிண்ட்லாம் கொடுத்துருவாங்க. ஸ்டெப்ஸ் வந்து ஃபுல்லாகவே கிரானைட்டில் பண்ணியிருக்காங்க. எஸ்எஸ்ல வந்து உங்களுக்கு வந்து ரெயிலிங் பண்ணியிருக்காங்க. அதுவும் பார்க்கறதுக்கு எவ்வளோ அழகாக இருக்குது பாருங்க. மேலே வந்து ஒரு வென்டிலேஷனுக்கு ஒரு விண்டோவும் கொடுத்துருக்காங்க. அதுவும் பார்க்கறதுக்கு நல்லா அழகாகவே இருக்குங்க. மேலே வந்தீங்கன்னா மேலே ஒரு சின்ன லாபி ஏரியா மாதிரி கொடுத்துருக்காங்க. லாபி ஏரியாவோட சைஸ்ன்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து 8க்கு ஒரு 11ன்ற சைஸில் இருக்குங்க. இங்கேயும் வந்து உங்களுக்கு வந்து ஸ்பாட் லைட் பண்ணியிருக்காங்க. இது ஒரு பெட்ரூமு. இந்த பெட்ரூமோட டோரு நல்ல லேட்டஸ்ட் டிசைனில் பண்ணியிருக்காங்க. சைஸ் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து ஒரு 11க்கு ஒரு 17ன்ற சைஸில் இந்த பெட்ரூம் நல்லா ஸ்பேஷியஸாக இருக்குங்க. கபோர்டு எல்லா செட்டப்பும் நல்லா அழகாக வுட்டில் தான் பண்ணியிருக்காங்க. கபோர்டு பார்க்கறதுக்கு எவ்வளோ சூப்பராக இருக்குது பாருங்கள். பீரோவே வாங்க தேவையில்ல, ட்ராயர் செட்டப்போட உங்களுக்கு வந்து நல்லா அழகாகவே பண்ணி கொடுத்துருக்காங்க. ரெஸ்ட் ரூம் WPC டோரோட பண்ணியிருக்காங்க. இது வந்து பார்த்தீங்கன்னா ரெஸ்ட் ரூம் வந்து 6க்கு 8ன்ற சைஸில் ரெஸ்ட் ரூம் வித் வென்டிலேஷனோட நல்லா அழகாகவே இருக்குங்க. இந்த சைட்லேருந்து வந்தீங்கன்னா இந்த பெட்ரூம்லேருந்து உங்களுக்கு வந்து ஒரு பால்கனி வந்துருங்க. பால்கனியோட சைஸ் பாருங்கள் எவ்வளோ ஸ்பேஷியஸாக இருக்குது இந்த பால்கனி. இந்த பால்கனி நீங்கள் ரெண்டு சைடாகவும் யூஸ் பண்ணலாங்க. இதில் வந்து மேலே பர்குலா டிசைன்லாம் அழகாக பண்ணி கொடுத்துருக்காங்க. பார்க்கறதுக்கு ப்ரீமியமாக இருக்குங்க.
இது வந்து பார்த்தீங்கன்னா இந்த வீட்டோட தேர்ட் அண்ட் ஃபைனல் பெட்ரூமு. நல்ல அழகான ஒரு டோர் தான் பண்ணியிருக்காங்க. இதுதான் பெட்ரூமு. இந்த பெட்ரூமோட சைஸ்னு பார்த்தீங்கன்னா ஒரு 10க்கு ஒரு 16ன்ற சைஸில் இந்த ஷெல்ஃபு, லாஃப்ட் எல்லாமே இருக்குது. இதில் ஒரு அட்டாச் டாய்லெட்டும் நல்லா அழகாகவே இருக்குங்க. ஸோ இது வந்து பார்த்தீங்கன்னா ஒரு 5க்கு 7ன்ற சைஸில் இந்த ரெஸ்ட் ரூம் இருக்குங்க. இதில் வந்து பார்த்தீங்கன்னா இந்த சைட்லேயும் வந்து நீங்கள் பால்கனிக்கு வரலாம். ரோட் சைட் வியூ நல்லா அழகாகவே இருக்குங்க. இந்த ப்ராப்பர்ட்டி பற்றி மேலும் தகவல் ஸ்க்ரீனில் தெரிய நம்பர் கால் பண்ணுங்க. இதுக்கு நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணாத சொந்தங்களே சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. பக்கம் வீடியோ லைக் கொடுங்க. இதே போன்ற ஒரு அழகான வீடியோவில் அடுத்து உங்களை சந்திக்கிறேன். எல்லாருக்கும் டாடா, சி பாய்.